ஐர்பால் இப்னு சாரியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அனி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னஹு கால. ஐர்பால் இப்னு சாரியாங்கிற சஹாபி அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதா சொல்றாங்க. என்ன சொல்றாங்க ரசூலுல்லாஹ்? அயஹ்சபு அஹதுக்கும், நீங்க எல்லாம் நினைச்சிட்டு இருக்கீங்களா? அயஹ்சபு, உங்களில் ஒவ்வொருத்தவங்களும் நினைச்சிட்டு இருக்கீங்களா?
அஹதுக்கும்
இப்படி எப்படி? அலா அரீகத்திஹி, முத்தக்கி என்னன்னு அர்த்தம், சாய்ந்தவனாக. அலா அரிகத்துனா சோஃபா, அரிகத்துனா என்னது?
சோஃபா
இந்த நம்ம சாயிர நாக்காளின்னு சொல்லுவோம் தெரியுமா, அதை மாதிரி சோஃபாலி, சோஃபாவில் சாஞ்சிக்கிட்டு அப்படி நினச்சிட்டு இருக்கீங்களா? அப்படி ஜம்முன்னு உட்காந்துட்டு இருக்கீங்களா? என்ன நினச்சிட்டு இருக்கீங்களா?
சோஃபால
சோஃபாவில் சாஞ்சிக்கிட்டு கது எலுன்னு, கது திட்டமாக நினைத்து கொண்டிருக்கிறான்.
எதொன்னும்
அன்னல்லாக நிச்சயமாக அல்லாஹு தாலா லம் யு ஹர்ரிமு ஹராமாக்கவில்லை, ஷைஅன் எதையும் ஹராமாக்கவில்லை, இல்லா மாஃபி ஹாதல் குர்ஆன், இந்த குர்ஆன்ல அல்லாஹ் எதெல்லாம் சொல்லியிருக்கிறானோ அதை தவிர வேற எதுவும் என்ன கிடையாது, ஹராம் கிடையாது.
ஹராமாக்கல.
குர்ஆனை மட்டும் நம்ம என்ன பண்ணால் போதும், பின்பற்றினா போதும். ஹதீஸ்லாம் என்ன தேவை, என்ன பண்ண தேவையில்லை, தேவையில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வழிமுறையெல்லாம் நமக்கு என்ன பண்ண தேவையில்லை, தேவையில்லை. குர்ஆன் எடுத்து படித்து இப்போ நிறைய பேர் இருக்காங்க பார்த்தீங்களா, குர்ஆன் மட்டும் போதும்னு பேசிகிட்டு இருப்பாங்க. குர்ஆனை மட்டும் ஃபாலோ பண்ணால் போதும், எதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போட்டு பின்பற்றிக்கிட்டு அப்படி சொல்ல கூட இருக்குது. புரிஞ்சா இல்லையா? அப்படி யாரும் நினைத்து கொண்டிருந்தால் யார் கேட்குறா, யார் சொல்கிறா இதை? ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. உங்களை ஒருத்தவங்க வந்து அப்படியே ஜம்முன்னு சாஞ்சிக்கிட்டு குர்ஆனை மட்டும் ஃபாலோ பண்ணால் போதும், வேற நபியுடைய வழிமுறையெல்லாம் நமக்கு எதுக்கு நினைத்து கொண்டு இருந்தால், அலா அப்படி கிடையாது, தெரிஞ்சுக்கோங்க. வ இன்னி நிச்சயமாக நான், நிச்சயமாக யார் சொல்கிறா? ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, நிச்சயமாக நான் வல்லாஹி அல்லாஹ் மீது சத்தியமாக கது வாழ்த்து நிறைய விஷயங்களை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், நிறைய விஷயங்களை உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நிறைய உபதேசங்களை சொல்லியிருக்கிறேன்.
சொல்லியிருக்கீங்க.
வா அமர்த்து நிறைய விஷயங்களை கட்டளை போட்டிருக்கேன், இப்படிலாம் செய்யணும்னு சொல்லிட்டு. வ நகைத்து நிறைய விஷயங்களை செய்யவானா நான் என்ன பண்ணியிருக்கிறேன், தடுத்திருக்கிறேன். ஆனால் அஷியா, அஷியானது ஆனால் அஷியா நிறைய விஷயங்கள் என்ன பண்ணுறேன், செய்யக்கூடாது செய்யணும், இதை வந்து இப்படிலாம் பண்ணால் நல்லா இருக்கும்னு நான் நிறைய உங்களுக்காக சொல்லியிருக்கேனா இல்லையா? இன்னஹா அந்த எல்லா விஷயங்களும் ல மிஸ்லுல் குர்ஆன், அது எதை மாதிரி தான், ல மிஸ்லுல் குர்ஆன், அதுவும் குர்ஆன் மாதிரி தான்.
குர்ஆன்
நீ குர்ஆனை எப்படி பின்பற்றணும்னு நினைக்கிறீங்களோ அதே மாதிரி நான் சொன்னதை நீங்கள் என்ன செய்யணும், நான் செஞ்சதையும் பின்பற்றணும், நான் சொன்ன உபதேசங்களையும் நீ ஃபாலோ பண்ணணும், நான் செய்ய வேணான்னு சொன்னதையும் நான் என்ன பண்ணக்கூடாது, செய்யக்கூடாது.
பின்பற்றணும்.
புரிஞ்சா இல்லையா? சொல்ற ரசூலா சொல்றாங்க, நான் சொன்ன பார்த்தீங்களா செய்திகள், அதுவும் எதை போல, குர்ஆனை போல, அவ அக்சர் இல்லது அதை விட ஒரு படி மேலே கூட என்ன பண்ணலாம் சொல்லலாம்னு யார் சொன்னா? ஏன்னா குர்ஆனை வந்து ரசூலா சொல்லாமல் நம்மளால என்ன பண்ண முடியாது, புரியவும் முடியாது, விளங்கவும் முடியாது. குர்ஆனை விளங்குறதுக்கு யாருடைய ஹதீஸ் தேவை? ரசூலாவுடைய ஹதீஸ் நமக்கு என்னது தேவை.
தேவை.
குர்ஆனை மட்டும் படிச்சு ஒருத்தனால என்ன பண்ண முடியாது நேரான பாதையை. ஆனால் அது நமக்கு புரியாது. குர்ஆன்ல நேர்வழி இருக்குது, ஆனால் அதை படிச்சு புரியுற அளவுக்கு நம்மள்ட்ட என்ன கிடையாது, ஹதீஸ் இல்லாமல் அதை என்ன பண்ண முடியாது, நம்மளால் புரியவே முடியாது. ஏன்னா யாசின் பதாத்தா பதாத்தா என்ன தெரியுமா அர்த்தம்? ஆரம்பிச்சிட்டான்னு அர்த்தம். <laughs> புரிஞ்சா இல்லையா? அப்போ குர்ஆனை விளங்கணும்னா என்ன தேவை? ஹதீஸை படித்தா தான் குர்ஆனை விளங்க முடியும். குர்ஆனில் ஒன்று சொன்னாக்கா அதுக்கு ஏதாவது அர்த்தம் என்ன அர்த்தம் நமக்கு புரியாது. ஹதீஸில் ரசூல் நமக்கு என்ன பண்ணுவாங்க, அதை விளக்கி கொடுத்துருப்பாங்க. அப்போ குர்ஆனை விளங்குறதுக்கே ஒரு படி மேலே என்ன தேவை? ஹதீஸு தேவை. அதனால உங்களை ஒருத்தன் வந்து குர்ஆனை மட்டும் ஃபாலோ பண்ணால் போதும்னு என்ன பண்ணாதீங்க, நினச்சிட்டு சோஃபாவில் சாஞ்சிட்டு ஜம்முன்னு உட்காந்துட்டு இருக்காதீங்க. நான் சொன்ன விஷயங்களையும் நீ செய்யணும், நான் சொன்ன விஷயங்களும் என்ன செய்யணும்? நல்லா குர்ஆனில் ஃபர்லு தொழுவ சொல்கிறான், அதை மட்டும் தொழுதா போதுமா? தொழுது முடிச்சுட்டு சொன்னதையும் நீங்கள் என்ன செய்யணும், எந்திரிச்சு நான் சொன்னதையும் நீங்கள் செய்யணும்னு ரசூலா என்ன பண்ணுறாங்க, சொல்லி காட்டுறான். அப்போ அவங்க அவங்க சொல்கிறத கேட்குறது ரொம்ப முக்கியம்னு என்ன பண்ணுறாங்க, நமக்கு இந்த ஹதீஸை சொல்லி காட்டுறாங்க. ஓகேவா?